அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். இன்று திருப்பாவை பாடல் அமுதத்தின் 18வது பாசுரத்தை பற்றி பேச வந்திருக்கிறேன். மகிமை மிகு margazhi யில் மாதவனின் அருளை வேண்டி பாவை நோன்பு கடைப்பிடிக்க விரும்பிய kodhai தான் மட்டுமல்லாமல் தன் தோழியரும் மாதவனின் அருள் பெற வேண்டும் என்று விரும்பினால் ஒரு வழியாக தன் தோழியர்களை துயிலெழுப்பி அழைத்து கொண்டு நந்தகோபனின் மாளிகையை அடைந்தாள். வாயிற்காவலனிடம் அனுமதி பெற்று உள்ளே சென்ற kodhai Nandagopar மற்றும் யசோதை ஆகியோரின் அனுமதியுடன் krishnaனும் பலராமனும் சயனித்திருக்கும் அறையின் வாசலுக்கு வந்திருக்கிறார்கள். பலராமனையும் அவன் தம்பி krishnaனையும் துயில் எழுப்ப பலவாறாக புகழ்ந்து பாடினாள். ஆனாலும் என்ன பயன்? krishnan சற்றும் அசைந்து கொடுப்பதாக தெரியவில்லை. அப்போதுதான் கோதைக்கு krishnaனின் மனைவி நப்பின்னையின் நினைப்பு வந்தது. அவள் அனுமதி இல்லாமல் கண்ணனால் எதுவும் செய்ய முடியாதபடி தன் மாசற்ற அன்பால் அவனை கட்டி போட்டிருந்தாள் நப்பின்னை. அவள் சாதாரண பெண்ணல்ல, பெரிய வீட்டு மருமகளாயிற்றே. எனவே அவளுடைய பெருமைகளை பலவாறாக புகழ்ந்து பாடினாள் இந்த பாசுரத்தில். உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழழி கடைதிரவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயினலங்கள் குவினங்கான், பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொழிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். அதாவது விளக்கம் என்னவென்றால், மதநீர் பெருக்கும் பெரிய பெரிய யானைகளை பெற்றவனும் பகைவரைக் கண்டு ஓடாமல் தீரத்துடன் எதிர்த்து போரிட்டு வெற்றி பெறுவனுமாகிய நந்தகோபனின் மருமகளே நப்பின்னையே என்று kodhai அழைக்கிறாள். நப்பின்னை கண்ணனுக்கு நெருங்கிய உறவு கொண்டிருந்தவள். யசோதையின் சகோதரனான கும்பன் என்பவனின் மகள்தான் நப்பின்னை. எனவே திருமணத்துக்கு முன்பாகவே கண்ணனுக்கு உறவு முறையானவள் என்பதால் நப்பின்னையை பற்றுக்கோலாக உறுதியாக பற்றி கொண்டாள் kodhai. மேலும் ஆண்டாள் தன்னை கோகுலத்து ஆயர்குல பெண்ணாகவே பாவித்து கொண்டே பாவை நோன்பிருக்க தொடங்கினால் நப்பின்னையும் ஆயர்குலத்தில் பிறந்தவள்தானே, அந்த இனப்பற்றும் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். krishnaனின் அறையில் நப்பின்னை உறங்கிக் கொண்டிருப்பது அந்த அறையிலிருந்து தவழ்ந்து வந்த மலர்களின் நறுமணத்தின் மூலம் உணர்ந்து கொண்ட kodhai, வாசமிகு மலர்களை கூந்தலில் சூடியிருப்பவளே, கண்ணனுடன் பந்து விளையாடும் மெல்லிய விரல்களை உடையவளே, பொழுது விடிந்து விட்டதற்கு அறிகுறியாக தோன்றும் சூரியனை கோழிகள் கூவி வரவேற்கின்றன. மாதவி பந்தல் மேல் கூடியிருக்கும் குயில்கள் இன்குரலால் கூவி கும்மாளமிடுகின்றன. இவை எதுவுமே உன் காதுகளில் விழவில்லையா? நாங்கள் உன் அன்புக்கு உரிய கணவன் கிருஷ்ணனின் புகழை போற்றி பாடவேதானே வந்திருக்கிறோம். செந்தாமரையிலும் மென்மையான கைகளை உடைய நப்பின்னையே எழுந்து வந்து உன் கைவளைகள் இசைப்பாடும் வண்ணம் கதவுகளை திறந்து எங்களுக்கு மகிழ்ச்சியை தருவாயாக என்று அழைத்தாள். kodhai இங்கே கண்ணனையே நினைத்து உருகும் கோபிகள் அவன் மனைவியிடமே அனுமதி கேட்பது எத்தனை நகை மிகும் நயம் பாருங்கள். இந்த பாசுரத்தின் சிறப்பை பார்த்தோமானால், முந்தைய பாசுரத்தில் நந்தகோபர், யசோதை, பலராமன், கண்ணன் ஆகியோரை எழுப்பிய பின் இப்பாசுரத்தில் கண்ணன் மேல் மிகுந்த உரிமையுடைய அவனது முதல் மனைவியான நப்பின்னை பிராட்டியாய் கோபியர் துயிலெழுப்புகிறார்கள். வைணவ வழிபாட்டு முறையில் முதலில் ஆச்சாரியனையும் குரு தேவர்களுக்கும் மேலான அனநாதரையும் கருடாழ்வரையும் வைகுண்டத்து தளபதியான விஸ்வசேனரையும் வாழ்த்தி பாடிவிட்டு பிராட்டியார் வாழ்த்து பாடுவர். அண்ணன் கண்ணன் அருளை பெறுவதற்கு பிராட்டியின் பரிந்துரை அவசியமானது என்பது இதன் உட்பொருளாம். நப்பின்னை பிராட்டியை நந்தகோபாலன் மருமகளே என்று ஆண்டாள், அதாவது அவருடைய மாமனார் சம்பந்தத்தை சொல்லி பாடியதற்கும் ஒரு அழகான விளக்கம் இருக்கிறது. நப்பின்னை பிறந்த வீட்டைக் காட்டிலும் தனது புகுந்த வீட்டிலேயே மிக்க மகிழ்ச்சியாக இருந்தாள் என்பதை உணர்த்துவதாக இதை கொள்ளலாம். அதுபோல நந்தகோபரின் உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் ஒப்பிட முடியாத வலிமையை போற்றிவிட்டு அப்பேற்பட்ட நந்தகோபரின் மருமகளாகிய நப்பின்னையை கோபியர் விழிக்கும்போது நப்பின்னை பிராட்டி மனம் குளிர்ந்து போவாள்தானே, அதன் வாயிலாக கண்ணனை எளிதில் அடைய முடியும் என்பது கோபியரின் நம்பிக்கை. பந்தார் விரலி என்று பாடும்போது கண்ணனோடு பூப்பந்து விளையாடி அதில் அவனை தோற்கடித்துவிட்டு கண்ணனை ஒரு கையாலும் பூப்பந்தை ஒரு கையாலும் அணைத்த வண்ணம் கிடந்த நப்பின்னையின் கோலம் இங்கே சித்தரிக்கப்படுகிறது. ஐம்புலன்களில் தொடுவது என்பது மேலே சொல்லப்பட்டது. அதுபோல் மற்ற நான்கு புலன்களின் அனுபவம் சொல்லப்பட்டுள்ளது இந்த பாசுரத்தின் சிறப்பு. கந்தம் கமழும் குழலி மூக்கு, உன் மைத்துனன் பேர்பாட நாக்கு, சீரார் வளையொலிப்ப செவி, வந்து திறவாய் மகிழ்ந்தேலோ கண். வைணவத்தின் முக்கிய சித்தாந்தமான திருமாலும் திருமகளும் பிரிக்க முடியாதவர் ஒன்றே என்பதையும் அவர்கள் இருவரும் சேர்ந்தே உபாயமாகவும், அதாவது வழிமுறையாகவும், உபேயமாகவும் குறிக்கோளாகவும் இருப்பதை இப்பாசுரம் உணர்த்துகிறது. இதை வடமொழியில் ஏகசேஷித்துவம் என்று உரைப்பார்கள். வந்து எங்கும் கோழி அழைத்தனகான். இங்கே கோழி என்பது வைணவனுக்குரிய, அதாவது திருமாலின் தொண்டன், ஒரு முக்கிய குணநலத்தை குறிப்பில் உணர்த்துகிறது. வைணவர்கள் நாரை போல, கோழி போல, உப்பை போல, ஊமையைப் போல இருத்தல் வேண்டும் என்று பெரியார் கூறுவர். நாரையை கொன்றவன் என்பதற்கு உண்மையான ஞானத்தை கொண்ட ஆச்சாரியனை சரணடைய காத்திருப்பவன் என்றும், கோழியை போன்றவன் என்பதற்கு வேதங்களின் சாரமான திருவாய்மொழியை நான்கு வேதங்களிலும் சிறந்ததாக பிரித்தெடுக்க வல்ல திறமை மிக்கவன் என்றும், உப்பை போன்றவன் என்பதற்கு பகவத் இறை பாகவத அடியார் ஆச்சாரிய குரு சேவைகளில் கரைபவன் என்றும், ஊமையை போன்றவன் என்பதற்கு அகந்தையும் ஆணவம் இல்லாதிருப்பவன் என்றும் வைணவ பெருந்தகைகள் உள்ளுரை கூறுவர். பொதுவாக கோழி சேவல் விடியலில் 3 முறை கூவும். அது தினமும் 3 வேளையும் பரமனை வழிபட வேண்டும். திருமந்திரம், அதாவது ஓம் நமோ நாராயணா, துவம் துவயம், இறைவனின் இரு திருவடிகள், பெரிய பிராட்டி மற்றும் எம்பெருமான், சரம ஸ்லோகம், பயம் தயக்கம் குற்ற உணர்வு நீக்க ஆகிய மந்திரங்களை தினமும் உரைக்க வேண்டும். 3 பரத்துவம், அதாவது இறைத்தன்மை, வைணத்துவம், சரணாகதித்துவம் என்ற மூன்றின் அவசியத்தையும் உணர வேண்டும். இந்த 3 விஷயங்களை குறிப்பால் உணர்த்துவதாக கொள்ளலாம். ராமானுஜருக்கு உடையவர் எம்பெருமானார் கோதா உமையிடம் என்று போற்றப்படும் திருப்பாவையின் மீது மிக்க ஈடுபாடு இருந்தது. எம்பெருமானாருக்கு கோதக்ராஜர், ஆண்டாளுக்கு தமையன் என்ற முறையில் ஒரு திருநாமமும் உண்டு. ராமானுஜரின் திருப்பாவை ஈடுபாடும் அவர் அடிக்கடி திருப்பாவை பாசுரங்களை உச்சரித்த வண்ணம் இருந்ததும் அவருக்கு திருப்பாவை ஜீயர் என்ற பட்டத்தை அவரது ஆச்சாரியனான பெரிய நம்பியிடம் பெற்றுத்தந்தது. உடையவரும் தன்னை அவ்வண்ணம் அழைப்பதையே மிகவும் விரும்பினார். பிட்சை பெறச் செல்லும்போது பாதுகைகள் அணிய தடையில்லாத போதும் ராமானுஜர் பாதுகைகள் அணியாமல் தான் செல்வார். அச்சமயங்களில் அவர் திருப்பாவையை உறக்கச் சொல்லியபடி செல்லும் வழக்கம் இருந்ததால் பாதுகைகள் அணிந்து செல்வதை ஆண்டாளுக்கும் திருப்பாவைக்கும் செய்யும் அவமரியாதை கருதினார். ஒரு சமயம் திருப்பாவையை பாடிவிடி திருக்கோட்டியூரில் பிச்சைக்கு சென்ற ராமானுஜர் உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வழியன் பாசுரத்தை பாடிய வண்ணம் தனது குருவான திருக்கோட்டியூர் நம்பி அவர்களின் வீட்டு வாசற்கதவை தட்டினார். பிச்சையோடு வந்த பெரிய நம்பியின் மகளான அத்துழாய் கைவலை குலுங்க கதவை திறக்கவும் ராமானுஜர் செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் என்று பாடி முடிக்கவும் சரியாக இருந்தது. அவளை கண்ட மாத்திரத்தில் பாசுர வரிகளில் லயித்திருந்த ராமானுஜர் அத்துழாயை நப்பின்னை பிராட்டியாக எண்ணிக்கொண்டு நெடுஞ்சான் கடையாக அவள் கால்களில் விழுந்து சேவித்து மயங்கிவிட்டார். அத்துழாய் பயந்து போய் தன் தந்தையான பெரிய நம்பியை கூட்டி வர அவர் மிகச் சரியாக ராமானுஜர் உந்து மதகளிற்றன் என்ற பாசுரத்தை பாடிய போதுதான் இப்படி ஒரு நிகழ்வு ஏற்பட்டு அவர் மயங்கி இருக்க வேண்டும் என்பதை கணித்து விட்டார். என்ன இருந்தாலும் ராமானுஜருக்கே குரு அல்லவா பெரிய நம்பி. ஆக இப்பாசுரம் உடையவருக்கு மிகவும் உகந்தது ஆகும். அதனாலேயே இப்பாசுரத்தை வைணவ கோயில்களில் 2 தடவை பாடுவது வழக்கமாக இருந்து வருகிறது. எனவே இத்தகைய இன்னொரு பாசுரத்துடன் உங்களை நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.